நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய ஆர்சி புக் எடுத்துக்கலாங்க. நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது. வண்டி நம்பர் மட்டும் என்ன போதுங்க, ஒரிஜினல் ஆர்சி புக்கு சிம்மு மட்டும்தான் உங்களுக்கு நான் பிடிஎஃப் லோகோ மாதிரி வந்துருங்க, வேறு எதுவுமே கிடையாது. மற்றெல்லாம் பக்காவாக அப்படியே இருக்கும். டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சு போனால் சரி, பேன் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லா கரெக்ஷன் நம்ம பண்ணி தரோங்க. நம்முடைய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். என்னுடைய நம்பரை வந்து நான் ஷோ பண்ண பாருங்கள். PAN card six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் டெமோ வந்து பார்த்துருப்பீங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஆர்சி புக் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எடுக்கிறது ரொம்ப நீங்கள் கவலைப்படுறீங்க. நீங்கள் எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்பட தேவை கிடையாது. கண்டிப்பாக அந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எப்படி எடுக்கிறது அதுக்கெல்லாம் ஃபீலே பட தேவையில்லைங்க, ஒரு நிமிஷத்தில். ஆனால் இந்த ஆர்சி புக் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சியில் பண்ண முடியாது, ஆனால் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? யார் என் நம்பரில் என்ன கரண்ட் இருக்கோ உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் பக்காவாக இந்த மாதிரி காப்பி பண்ணி அனுப்பிச்சிடுவேன். ஓகேன்ற பட்சத்தில் நீங்கள் அமௌண்ட் சென்ட் பண்ணால் நான் பிடிஎஃபாக சென்ட் பண்ணிவிடுவேங்க. ஓகேங்களா? தகவலை வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆர்சி புக் இந்த மாதிரி தான் இருக்குங்க உங்களுக்கு. ஓகேங்களா? இது என்னுடைய நம்பர் தான், எல்லாத்தையும் உங்களுக்கு டெலிட் பண்ணிட்டேன். இந்த தகவல் உங்களுக்கு ஃபைனலாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.